Welcome to H R B Riya channel. வாங்க, இன்றைக்கி சென்னையில் மெரினா பீச்சு கடற்கரைக்கு போகலாம். பாருங்கள், பஞ்சு மிட்டாய் மிட்டாய் எப்படி சென்னையில் சவு மிட்டாய் விற்கிது பாருங்கள். இதெல்லாம் கிராமத்துலலாம் அந்த அதுக்கு முன்னே விற்கும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள. இப்போ நான் போய் டவுனில் போய் பார்க்குறேன், சவு மிட்டாய் எல்லாம் விற்கிது. நாங்கள் வந்து மெரினா பீச்சில் அது சாயந்தரம் நைட்டு ஏழு மணி ஏழரை மணி ஆயிடுச்சுங்க. அப்படியே வந்து இந்த ஜெயலலிதா அம்மா சமாதி இதெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு போனோம். பலூன் விற்கிறாங்க. அதோட போனதாச்சு எல்லாத்தையும் சுற்றி பார்த்து தானே வரணும். போய் பார்த்தோம். பாருங்கள், இது வந்து கலைஞர் சமாதிக்கு போனோம். ஐயா கலைஞர் சமாதிக்கு. பாருங்கள், சுற்றி பார்க்கறதுக்கு நிறையா இடம் இருக்குமா மெட்ராஸ் சென்னையில். பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. பீச் வரைக்கும் போயாச்சு. இந்த மாதிரி இந்த இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு நடந்து போய்கிட்டு இருக்கோம். அதான் கலைஞர் சமாதி. பாருங்கள், போட்டுக்கு பாருங்க, கலைஞர் சமாதி தான். போனத்தோட எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நிறைய கூட்டமாக தான் இருந்துச்சு. பேரறிஞர் அண்ணா அண்ணா நினைவிடம் அது. ஏகப்பட்ட கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் போய் வெளியில் வர்றதுக்கு ஒம்பது மணி, நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. எல்லாம் போங்க போங்கன்னு வெளியே ஆக்கினாங்க. நாங்கள் அவசர அவசரம் நடந்து எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இது வந்து எம் எம்ஜிஆர் சமாதி. வாங்க, கூட்டம் நிறையா போய்கிட்டு தான் இருக்குது. ஆ டாக்டர் எம்ஜிஆர் சமாதி இது. இது அம்மா ஜெயலலிதா அம்மா சமாதி. ராத்திரி நேரத்தில் இருட்டில் எடுத்தது. அதான் கொஞ்சம் மங்கலாக தெரியுது. எலும்பு கூடு மாதிரியே மேலே கட்டடம் வடிவமைச்சிருக்காங்க.
நான் சென்னை போய் அஞ்சு ஏழு வருஷம் ஆகுதுங்க. ஏழு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் போனேன். போனத்தோடு எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாமேன்ட்டு பார்த்துட்டு வந்தோம். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி வாசலில் ஒரு சிங்கம் மாதிரி சிலை வச்சுருக்காங்க.
ஸ்ரீலங்கா பன்னெண்டு பன்னெண்டு மணி அப்பாயின்மெண்ட்.
லைக் பண்ணுங்கம்மா. லைக் பண்ணால் தான் அடுத்தவங்களுக்கு போவோம். பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம்மா. மெரினா பீச்சுக்கு வரோம். பசங்களுக்கு ஐஸ்கிரீம், பானிபூரி, சோளம் எல்லாம் வாங்கி கொடுத்தோம். நாங்களும் சாப்பிட்டோம். இருட்டானதுனால கடற்கரை கிட்ட போக முடியல. கொஞ்சம் தூரமே இருந்து பசங்க கேட்ட ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.